இனிய சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர், முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய எம் செல்வம் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய மத்திய முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே, dravida munnetra kazhagathirunaya தலைமை கழக அளவில் பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகளே, நம்முடைய தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, நண்பர்களே, பெருந்திரளாக திரண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் kalaignar அவர்களுடைய உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். காவிரி உரிமை மீட்பு பயணம், அந்த பயணத்தினுடைய நிறைவு நிகழ்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் அனைத்து கட்சி தலைவர்களோடு நானும் பங்கேற்று உங்களிடத்தில் ஒரு சில கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பினை பெற்றமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மீட்பு பயணத்தை பற்றி எனக்கு முன்னால் உரையாற்றியிருக்கக்கூடிய அனைவரும் உங்களிடத்தில் அவரவர்கள் பாணியில் பல்வேறு கோணங்களில் எழுச்சியோடு உணர்ச்சியோடு உங்களிடத்தில் எடுத்து வைத்து உரையாற்றி அமர்ந்திருக்கிறார்கள். காவேரி மீட்பு பயணமாக இந்த பயணம் நடந்தது. காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைத்திட வேண்டும், அதற்கான பணியில உடனடியாக மத்திய அரசு ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபடக்கூடிய சூழ்நிலையில மாநில ஆட்சி அதற்குரிய அழுத்தத்தை தந்திட வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்ல, அதை வலியுறுத்த, வற்புறுத்த இன்னமும் காலதாமதம் ஆகக்கூடாது என்ற நிலையை சுட்டி காட்டி நாம் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம்.
நம்முடைய அனைத்து கட்சிகளின் சார்பில் நடத்திய கூட்டத்தில் வடித்தெடுத்த தீர்மானங்களை நாம் படிப்படியாக நிறைவேற்றிருக்கிறோம். ஆக இந்த பிரச்சனைக்காக தொடர்ந்து பல மறியல்கள், ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரத போராட்டங்கள், ரயில் நிறுத்த போராட்டங்கள், கடந்த 5ஆம் தேதி இதுவரையில் தமிழக வரலாற்றில் மட்டுமல்ல இந்திய அளவில் இப்படி ஒரு முழு அடைப்பு நடந்ததாக வரலாறு இல்லை என்ற அந்த நிலையில 100க்கு 100 வெற்றி பெற்றிருக்கிறோம் அந்த முழு அடைப்பு போராட்டத்தில் என்கிற அந்த மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி, அதை தொடர்ந்து காவேரி உரிமை மீட்பு பயணம் 2 பயண குழுக்களாக பிரிந்து ஒரு குழு திருச்சி மாவட்டத்திலே முக்கொம்பிலிருந்து தொடங்கி இந்த கடலூருக்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். ஆக அந்த பயணத்தை நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அதேபோல் 9ஆம் தேதி அரியலூர் மாவட்டத்தில் இன்னொரு பயணம் தொடங்கி இதே கடலூருக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அந்த பயணத்தையும் நம்முடைய ஆசிரியர் அவர்கள் தான் தொடங்கி வைத்தார்கள். இப்பொழுது இந்த பயணத்தை முடித்து வைக்கவும் அவர்தான் வந்திருக்கிறார்கள். ஆக இந்த பயணத்தை நாம் எப்படியெல்லாம் நடத்தியிருக்கிறோம் என்பதை பற்றி இங்கே பலர் சில செய்திகளை உங்களிடத்தில் எடுத்து சொன்னார்கள். அதிலே குறிப்பாக நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் ஒரு தொலைக்காட்சிகளை நேரடி ஒளிபரப்பு நடக்கிற போது அதை எப்படி தொகுத்து சொல்லுவார்களோ அதை விட சிறப்பாக நம்முடைய முத்தரசன் அவர்கள் இங்கே எடுத்து வைத்திருக்கிறார்கள். எனவே அது பற்றி நான் அதிகம் பேசிட விரும்பவில்லை. ஆனால் ஒன்றை குறிப்பிட விரும்புவது, இந்த பயணத்தை நடத்திட வேண்டும் என்று அனைத்து கட்சி தலைவர்கள் யோசித்து முடிவெடுத்து தீர்மானமாக வடித்தெடுத்த நேரத்தில் மக்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திட வேண்டும். அதுவும் டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் இந்த காவேரி பிரச்சனையை பற்றி குறிப்பாக மேலாண்மை வாரியம் அமைத்தே தீர வேண்டும் என்ற அந்த பிரச்சாரத்தை மிக தெளிவான வகையில விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்து அந்த அடிப்படையில் தான் இந்த பயண திட்டம் வகுக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் எல்லாம் பயணத்தில் ஈடுபட்ட நேரத்தில் அந்த பயணத்தில் ஈடுபடுகிற போது மக்கள் தந்திருக்கக்கூடிய வரவேற்பு, விவசாயிகள், தொழிலாளர்கள், தாய்மார்கள், முதியவர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், இப்படி பலதரப்பட்ட மக்கள் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த வரவேற்பை பார்க்கிற நேரத்தில் ஒன்றை நான் உறுதியோடு சொல்ல முடியும். என்னவென்று கேட்டால், நாங்கள் அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த பயணத்தை நடத்தினோம். ஆனால் உள்ளபடியே என்ன என்று கேட்டால், அவர்கள் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான அளவிற்கு விழிப்புணர்வை ஏற்கனவே டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதை தெளிவாக அறிந்து கொண்டோம். ஆகவே இந்த பயணத்தை இன்றைக்கு நிறைவு செய்கிறோம் என்று சொன்னால், அதேபோல் அனைத்து கட்சி கூட்டத்தில் இன்னொரு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. அது இன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழகத்திற்கு வரக்கூடிய பிரதமர் மோடி அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டுவது என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினோம். இன்று காலையிலே வந்தார். எப்படி வந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். சாலை வழியாக அல்ல, சாலை வழியாக வருவதை முழுமையாக தவிர்த்து அவர் ஹெலிகாப்டரில் வான்வழியாக வந்து நிகழ்ச்சியை முடித்துவிட்டு வான்வழியாகவே விமான நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து புறப்பட்டு போயிருக்கிறார். இதே இந்தியாவில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருந்திருக்கிறார்கள். அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்திருக்கிறார்கள். ஆக அவர்களெல்லாம் பிரதமராக இருந்த நேரத்தில் அவர்களுக்கும் நாம் கருப்பு கொடி காட்டியிருக்கிறோம். 1962ஆம் ஆண்டு திணிக்கப்படக்கூடிய இந்தியை எதிர்த்து dravida munnetra kazhagaththirudaya தோழர்களை பார்த்து ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை நான்சென்ஸ் என்று சொல்லிய அந்த வார்த்தையை கண்டித்து அன்றைக்கு கருப்பு கொடியை நான் காண்பிக்கிறோம். ஆக அந்த கருப்பு கொடியை காண்பித்த காரணத்தால் அவர் வான்வழியாக மோடி சென்றதை போல சென்று விடவில்லை. ஆக நாம் காண்பித்த அந்த கருப்பு கொடிக்கு மதிப்பளித்து அன்றைக்கு பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய உள்துறை செயலாளர் மூலமாக இந்தியை நாங்கள் திணிக்கின்ற முயற்சியில் ஈடுபட மாட்டோம் என்ற வாக்குறுதி தந்துவிட்டு விமான நிலையத்தில் வந்து இறங்கிவிட்டு நிகழ்ச்சியை முடித்து விட்டு போயிருக்கிறார். இது வரலாறு. அதேபோல் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் 1975ஆம் ஆண்டு நாட்டில நெருக்கடி நிலையை அமுல்படுத்தினார். இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் எல்லாம் காராகிரகத்திற்குள் அடைக்கப்பட்டார்கள். தமிழகத்தில் இருந்த dravida munnetra kazhagaththudaiya ஆட்சி 76ஆம் ஆண்டு கலைக்கப்படுகிறது. கலைக்கப்பட்டதற்கு பின்னால் dravida munnetra kazhagaththai சார்ந்திருக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் 500க்கு மேற்பட்டவர் சட்டத்தின் கீழ் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டோம். அது வரலாறு. நான் அந்த பிரச்சனைக்கெல்லாம் அதிகம் செல்ல விரும்பல. ஆனால் அந்த அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் நெருக்கடி நிலையை கொண்டு வந்த காரணத்தால் அதை கண்டிக்கக்கூடிய வகையில அவர் தமிழகத்திற்கு வருகை தந்த நேரத்தில் அன்றைக்கு நாம் கருப்பு கொடி காட்டியிருக்கிறோம். ஆக அந்த கருப்பு கொடியை காட்டி வரலாற்றை உருவாக்கி இருக்கிறோம். அதே அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து கடற்கரைகளை நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசுகிற போது வெளிப்படையாக சொன்னார், நெருக்கடி நிலை அமுல்படுத்தி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பல துன்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை நான் அந்த நெருக்கடி நிலை அமுல்படுத்திய காரணத்தால், உருவான காரணத்தால் நான் அதற்காக என்னுடைய வருத்தத்தை வெளிப்படையாக தெரிவிக்கிறேன் என்று வெளிப்படையாக மக்களிடத்தில் எடுத்துச் சொன்னவர். இது வரலாறு. ஆனால் இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் வந்தார், வானத்திலே பறந்து நிகழ்ச்சி முடித்து விட்டு போயிருக்கிறார். வானத்திலே பறந்து கொண்டிருக்கலாம். தேர்தல் வந்தால் வானத்தை விட்டு கீழே இறங்கித்தான் நீங்கள் வந்தாக வேண்டும். பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் உருண்டு பூலோகமே இருண்டு விட்டது என்று சொல்லக்கூடிய நிலையிலே அவர் அப்படி வந்துவிட்டு போயிருக்கலாம். என்னதான் பறவைகள் உயர உயர பறந்தாலும் ஆகாரத்திற்கு உணவுக்கு கீழே வந்து இறங்கித்தான் தீரணும். நான் கேட்க விரும்புவது, இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், மன்னிக்கணும், எடப்பாடின்னு சொல்லக்கூடாது, எடுபடி பழனிசாமி. நியாயமா இந்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய பழனிசாமி என்ன செஞ்சிருக்கணும்? விமான நிலையத்தில் போய் வரவேற்கிறார். வெக்கங்கெட்டு மானங்கெட்டு வரவேற்க எப்படி போவதற்கு அவருக்கு மனம் வந்தது? தவிர்த்திருக்க வேண்டாமா? உள்ளபடியே காவேரி பிரச்சனை மீது அக்கறை இருக்கும் என்று சொன்னால் அதை கண்டித்து சரி வரவேற்க சென்றீர்களே, வரவேற்க சென்ற நேரத்தில் பிரதமருக்கு ஒரு மிகப்பெரிய சால்வை, அது பச்சை கலரில். என்னன்னா ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்கிறாரு, கருப்பு கொடி காட்டுனா நாங்க பச்சை கொடி காட்டுவோம்னு. ஆக அதை ஆமோதிக்கக்கூடிய வகைகளை பச்சை சால்வையை போர்த்தி வரவேற்று அதற்கு பிறகு அவரோடு போய் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அதற்கு பிறகு அவரை நீங்கள் திருப்பி அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். அனுப்பி வைக்கிற நேரத்தில் அவசர அவசரமாக ஒரு மனுவை கொடுத்திருக்கிறீங்க. பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. என்ன செய்தின்னா, காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று வேண்டுகோளை வச்சு கொடுத்திருக்கிறீங்க. நான் கேட்கிறேன், அந்த வேண்டுகோள் கூட இருக்காதுதான் எனக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். என்ன எழுதி கொடுத்திருப்பாருன்னா, எங்க பதவி எப்படியாவது காப்பாற்றிக்கிட்டு இருங்க, அது போதும் என்று தான் எழுதி கொடுத்திருப்பார். ஏனென்றால் நேற்று முந்தின பொன் ராதாகிருஷ்ணன் என்ன சொன்னார்? அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தீர்மானம் போட்டோம். என்ன தீர்மானம்? எல்லா கட்சி தலைவர்களையும் விவசாய சங்கத்தினுடைய பிரதிநிதிகளையும் முதலமைச்சருடைய தலைமையிலேயே டெல்லிக்கு அழைத்து சென்று பிரதமரை சந்தித்து அழுத்தம் தருவது. ஆனால் வரும் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஆனால் செய்தி என்ன? 2 நாளைக்கு முன்னாடி பொன் ராதாகிருஷ்ணன் மத்திய அமைச்சர் என்ன சொல்லுகிறார்? பிரதமரை சந்திக்க நேரமே கேட்கல சொல்லியிருக்கிறாரு. இது வரையில 2 நாள் ஆச்சு. இது வரைக்கும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு ஏதாவது ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரா? ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஆக சந்திப்பதற்கே நேரம் கேட்கல என்று ஒரு மத்திய அமைச்சரே சொல்லுகிறார் என்று சொன்னால் அதை மறுப்பதற்கு வக்கற்ற வகையற்ற நிலையில மானங்கெட்டு போய் ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு பதவியில் இருப்பது நியாயம்தானா? நான் கேட்கிறேன். நாளைக்கு கவர்னரை சந்திக்கிறோம். நியாயமாக ஆளுநரை நாங்கள் இன்றைக்கு அவர் ஆய்வு நடத்த செல்லுகிற இடங்களிலெல்லாம் கருப்பு கொடி காட்டி மாநில சுயாட்சிக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டி நம்முடைய கண்டனத்தை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அது ஒன்று. இருந்தாலும் மத்திய அரசுடைய பிரதிநிதியாக இருக்கிறார். எனவே இவர் வழி இல்லாமல் அவரை சந்தித்து நாளைய தினம் மனு கொடுக்க போகிறோம். இந்த நடைபயணத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களும் ஒன்று சேர்ந்து நேரம் கேட்டிருக்கிறோம், நேரம் தந்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இன்னொரு செய்தியை நான் சொல்லியாக வேண்டும். என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே அறிவித்திருந்தேன், இந்த நிகழ்ச்சி முடிந்து நாளை காலை ஒரு 7 மணி அளவில் ஆயிரக்கணக்கான கார்களோடு ஒரு ஊர்வலமாக ஒரு பேரணியாக சென்னை நோக்கி செல்வதென்று.
ஆனால் அதில் ஒரு மாற்றம். நேற்று இரவே டிஎஸ்பி வந்தார். நான் தங்கியிருந்த இடத்திற்கு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்தார். என்னிடத்தில் ஒரு சம்மன் கொடுக்க வந்தார். என்ன என்று கேட்டேன். இல்லை, சென்னையிலிருந்து அதிகாரிகள் என்னை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். நான் சொன்னேன், நான் எதிர்க்கட்சி தலைவர், dravida munnetra kazhagaththirudaya தலைவர், நான் கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் அல்ல. எந்த இடத்தில் வந்து நீ சம்மன் கொடுப்பதற்கு எனக்கென்று வீடு இருக்கிறது, எனக்கென்று அலுவலகம் இருக்கிறது, அங்கே வந்து தாருங்கள். இல்லை, இதை வாங்க மறுத்த காரணத்தால் என்னை கைது செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உடனே கைது செய்து என்னை அழைத்துச் செல்லுங்கள், தயார். நான் வாங்க முடியாது என்று மறுத்து அனுப்பிவிட்டேன். அது வேறு. ஆனால் இங்கிருந்து கடலூரிலிருந்து ஆயிரக்கணக்கான கார்கள் என்று சொல்லுகிற போது அது 1000மா 2000மா 3000 தாண்டக்கூடிய அளவிற்குத்தான் வாகனங்கள் வந்திருக்கிறது. நானும் அறிவேன், எல்லோருக்கும் தெரியும் அது. ஆனால் இங்கிருந்து சென்னை நோக்கி செல்லுகிற போது அதனால் போக்குவரத்திற்கு எவ்வளவு இடையூறுகள் ஏற்படும். பல பொதுமக்கள் நேரடியாகவே என்னோடு தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசினார்கள். ஆக அவருடைய உணர்வுகளை எல்லாம் நாங்கள் புரிந்து கொண்டு இன்று காலைகளை எல்லா கட்சி தலைவர்களும் உட்கார்ந்து பேசி பேரணியாக வேண்டாம், இவ்வளவு அமைதியாக நாம் ஒரு பயணத்தை நடத்தி முடித்திருக்கிறோம். எங்காவது ஒரு சிறு சம்பவம் ஏற்பட்டு விட்டால் நம்முடைய பயணத்திற்கு ஒரு சிறு களங்கம் வந்துவிடும், வேண்டாம் என்று அத்தனை பேரும் சொல்லி அதை முழுமையாக தவிர்த்து, ஆக இந்த கூட்டம் முடிந்து இன்று இரவோடு இரவாக நாங்கள் சென்னைக்கு செல்லுகிறோம். நாளை காலை 11 மணி அளவிலே அறிவாலயத்தில் அனைத்து தலைவர்களும் ஒன்று கூடி அதற்கு பிறகு 12 மணி அளவில் ஆளுநரை சந்திக்கவிருக்கிறோம். எனவே தயவு கூர்ந்து நாளை தினம் அணிவகுத்து வர வேண்டும் என்று எண்ணத்தோடு வந்திருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய எண்ணத்தை தயவு கூர்ந்து மாற்றிக்கொள்ளுங்கள் என்று நான் அனைத்து கட்சிகளின் தலைவர்களின் சார்பில் உங்களையெல்லாம் மன்றாடி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே dravida munnetra kazhagam, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் பேரியக்கம், நம்முடைய மறுமலர்ச்சி dravida munnetra kazhagam, விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, அத்தோடு நம்மோடு தோழமை கண்டிருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள், பல்வேறு அமைப்புகள் இன்றைக்கு ஒருங்கிணைந்து இந்த பணிகளை ஈடுபட்டிருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய மார்க்சிஸ்ட் கட்சியுடைய செயலாளர் திரு பாலகிருஷ்ணன் குறிப்பிட்டு சொன்னார், ஏதோ தேர்தலுக்காக அல்ல, தேர்தலுக்காக அமைந்திருக்கக்கூடிய கூட்டணியாக நீங்கள் யாரும் கருத வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மக்கள் பிரச்சனையை பொறுத்தவரையில இன்றைக்கு நாங்கள் ஒருங்கிணைந்திருக்கிறோம். ஆக இப்படி ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய நிலையில சில தீர்மானங்களை பெற்று அந்த தீர்மானங்களை படிப்படியாக நிறைவேற்றி முடித்திருக்கிறோம். இன்றோடு முடிய போகிறதா?
மீட்பு பயணத்துடைய நிகழ்ச்சி முடிவடைந்திருக்கலாம். அதைத்தான் ஆசிரியர் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள். இது தொடரும். காவேரி மேலாண்மை வாரியம் எப்பொழுது அமைக்கப்படுகிறதோ அந்நாள் வரையில் இந்த போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட விரும்புகிறேன். இந்த போராட்டத்தை, இந்த வழிநடை பயணத்தை, இந்த நெடிய பயணத்தை, இந்த மீட்பு பயணத்தை 7ஆம் தேதி என்று முக்கொம்பிலே தொடங்கினோம் என்று சொன்னால், அதை தொடங்குவதற்கு முதல் நாள், நான் சென்னையிலிருந்து புறப்படுவதற்கு முதல் நாள் நம்முடைய தலைவர் kalaignar அவர்களை போய் நான் சந்தித்தேன். சந்தித்து செய்திகளை எல்லாம் சொன்னேன். அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டத்தை கூட்டினோம். என்னென்ன தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம், படிப்படியாக ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். நாளைய தினம் மீட்பு பயணத்தை முக்க தொடங்குகிறோம் என்று காவிரி பிரச்சனைக்காக இந்த பணிகளில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கிறோம் என்று சொன்ன நேரத்தில் என் கையை பிடித்துக் கொண்டு ஒரு அழுத்து அழுத்துகிறார். என் முகத்தை பார்த்து ஒரு புன்முறுவல் பூக்கிறார். தலையை அசைக்கிறார். பேச முடியாது, உங்களுக்கு தெரியும். காரணம், தொண்டைகளே குழி, அந்த குழிக்குள்ளே ஒரு டியூப், அந்த டியூப் வழியாகத்தான் அவர் உணவருந்துகிறார். அந்த டியூப் வழியாகத்தான் அவர் சுவாசமே நடந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த நிலையில நான் அவர் காதுக்கு அருகிலே போய், அப்பா என்னை வாழ்த்துங்கள், நாளை நான் புறப்படுகிறேன் என்று சொன்னப்போ, உடல் நலிவுற்றிருக்கக்கூடிய நேரத்திலே தலைவர் kalaignar அவர்கள் இப்பொழுதெல்லாம் கையை உடனே தூக்க முடியாது, யாராவது பக்கத்திலிருந்து அவருக்கு உதவி செய்யணும். ஆனால் வாழ்த்துங்கள் என்று சொன்ன அடுத்த நொடி தானாக கை மேலே சென்று என் தலையிலே கையை வைத்து வாழ்த்தினார். ஆக காவேரி பிரச்சனை என்று வருகிற போது தான் ஆடாவிட்டாலும் தசையாடும் என்று சொல்லுவார்களே, அதுபோல் தலைவருடைய கை தானாக. ஆக என்னை வாழ்த்தியதாக மட்டும் நீங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பயணத்தில் இந்த காவேரி பிரச்சனைக்காக போராடக்கூடிய அத்தனை பேரையுமே தலைவர் kalaignar அவர்கள் வாழ்த்தி இருக்கிறார் என்றுதான் நான் உணர்ந்து கொண்டேன். ஆக அவர் வாழ்த்தோடு புறப்பட்டோம். அவருடைய வாழ்த்தோடு நிச்சயம் இந்த பிரச்சனைகளை வெற்றி பெற போகிறோம். அதில் எந்த மாறுபாடும் கிடையாது. அதுவரையில் போராடுவோம், போராடுவோம், போராடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரையாக cuddalore நகர செயலாளர் ராஜா அவர்கள் உரையாற்றுவார்.
கழகத்தின் செயல் தலைவர் அண்ணன் அவர்களுக்கும், அனைத்து கட்சி தலைவர்களுக்கும், அனைத்து கட்சி சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் நகர கழகத்தின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.